பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் கடந்த சில ஆண்டுகளில் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை பெரும் மாற்றங்களையும் வளர்ச்சியையும் சந்தித்துள்ளது. Make in India, Atma Nirbhar Bharat என உள்நாட்டு தயாரிப்புகளை ஊக்குவிப்பதால் ராணுவ தளவாடங்களை வாங்க இந்தியாவை தேடி உலக நாடுகள் வரிசையில் நிற்கிறார்கள். மேலும் இந்தியாவில் 2024-25 ஆண்டுக்கான பாதுகாப்பு பட்ஜெட் 6.2 லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் ஆயுத கொள்முதல் மற்றும் ஆராய்ச்சி மேம்பாட்டு செலவுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இந்திய பாதுகாப்புத்துறை இன்றைய நிலையில் பெரிதும் வளர்ச்சியடைந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பல முக்கிய மாற்றங்கள் நடப்பதால் நாட்டின் பாதுகாப்பு திறன் அதிகரித்து வருகிறது. அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுடன் india பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்களை செய்து ஆயுதங்களையும் தொழில்நுட்பங்களையும் பெறுகிறது. இந்த நிலையில் உலகின் ஒவ்வொரு நாட்டு ராணுவமும் அதிநவீன ஆயுதங்களுக்கு பல பில்லியன்களை ஒதுக்கி வருகிறது. இந்தியாவும் கூட ராணுவத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் பெரிய தொகையை ஒதுக்கி வருகிறது. அதே நேரம் இந்திய எல்லை பாதுகாப்பு படை எல்லைகளில் பாதுகாப்பை உறுதி செய்ய தேனீக்களை வேலைக்கு எடுத்து வருகிறார்கள். இது உலக நாடுகளை மலைக்க வைத்துள்ளது. எல்லைகளில் எல்லா சமயங்களிலும் அதிநவீன ஆயுதங்கள் மட்டும் நம்மை பாதுகாத்து விடாது. சில நேரங்களில் எதிரிகளை காலி செய்ய பழைய கால முறைக்கும் கூட நாம் திரும்ப வேண்டியிருக்கும். அப்படித்தான் இங்கே india வங்கதேச எல்லையில் வினோதமான ஒரு டெக்னிக்கை இந்திய ராணுவம் கையில் எடுத்திருக்கிறது. இந்திய வங்கதேச எல்லை என்பதால் india பாகிஸ்தான் எல்லை அளவுக்கு பதற்றம் நிறைந்ததாக இருக்காது. அங்கு சற்று அமைதியான சூழலே இருக்கும். ஆனால் இதற்காக india வங்கதேச எல்லையில் பிரச்சனையே இருக்காது என சொல்லிவிட முடியாது. கடத்தல், சட்டவிரோத ஊடுருவல்கள் ஆகியவை india வங்கதேச எல்லையில் மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. என்னதான் எல்லையில் வீரர்கள் இருப்பார்கள், ரோந்து பணிகள் இருக்கும் என்றாலும் கூட 24 மணி நேரமும் ஒரே இடத்தை கண்காணிக்க முடியாது. இதனால் வீரர்கள் இல்லாத நேரம் பார்த்து ஊடுருவல் நடப்பது தொடர்கதையாக இருக்கிறது. இதை சமாளிக்கவே உள்ளே பாதுகாப்பு படையினர் அங்கு தேனீக்களை நிறுத்தியுள்ளனர். மேற்கு வங்க மாநிலம் நாடியா மாவட்டத்தில் உள்ள பாதுகாப்பு படையினர் 32வது பட்டாலியன் தான் இதை செய்துள்ளனர். அங்கு இரு நாடுகளை பிரிக்கும் எல்லையில் உள்ள முள்வேலிகளில் பெட்டிகளில் தேனீக்கள் தொங்கவிடப்பட்டிருக்கும். பொதுவாக தேனீக்களை வளர்ப்போர் இதுபோன்ற பெட்டிகளில்தான் அதை தொங்க விட்டிருப்பார்கள். ஆனால் இங்கு தேனீக்களின் பெட்டிகளை தொங்க விடுவது தேனீக்காக இல்லை. கடத்தல்காரர்கள் மற்றும் ஊடுருவல்காரர்களுக்கு எல்லையை தாண்ட முயலும் போது வேலிகள் ஆடும். அப்போது இந்த தேனீக்கள் அவர்களை கடிக்க ஆரம்பித்துவிடும். சட்டவிரோதமான செயல்களை செய்வோர் வலி மிகுந்த தேனீக்கள் தாக்குதலை எதிர்கொள்ள நேரிடும். தேனீக்களை களமிறக்கிய பிறகு அங்கு கடத்தல் ஊடுருவல் பிரச்சினை கணிசமாக குறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. பல கோடி மதிப்பிலான ஆயுதங்கள் கூட சில அரிய நேரங்களில் சொதப்பலாம். ஆனால் இந்த இயற்கை டெக்னிக் சொதப்பவே சொதப்பாது என்கிறார்கள். தேனீக்கள் அதே இடத்தில் தொடர்ந்திருக்க வேண்டும் என்பதால் அவற்றுக்கு தேன் கிடைக்கும் வகையில் தாவரங்களை அருகே பயிரிட்டும் வளர்த்து வருகிறது இந்திய ராணுவம். மேலும் அங்குள்ள எல்லை பாதுகாப்பு படையினருக்கு அடிப்படை தேனீ வளர்ப்பு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.